வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழை ஏதும் வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு வடக்கு புறம், மேலும் தமிழகத்தில் கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று சற்று வடக்கு நகர்ந்து மீண்டும் தெற்கே முன்னேறி வந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கைக்கு வடக்கு புறம் நிலை கொண்டிருக்கும். மேலும் இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கில் வளிமண்டல சுழற்சி ஒன்று நிலை கொள்கிறது. அந்த நிகழ்வும் இப்போது தமிழகத்தில் கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியும் செயலிழந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து வளிமண்டல சுழற்சியாக தமிழகம் ஊடாக இலங்கைக்கு வடக்கு புறமாக நீண்ட சுழற்சியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கையில் படிப்படியாக டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக இன்று டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், திரிகோணமலை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை, ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை அம்பாந்தோட்டை, பனாமா இந்த இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, மன்னிக்கவும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி. நாளை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெரும்பாலும் பனாமா, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. தெற்கு மாகாணங்கள் பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்குமே பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை சற்று குறைவான பரப்பிலே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு வடமேற்காக நகர்ந்து வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களும் கிழக்கு மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, கண்டி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களிலும், கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் அம்பந்தோட்ட, பனாமா, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. மேலும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் தொடங்கும் மழை டிசம்பர் முப்பது, டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு தொடர் மழையாக விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும் வாய்ப்புள்ளது. பகல் இரவு நேரங்களிலும் விட்டு விட்டு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை மதியம், மாலை, இரவு நேரங்களில் மட்டுமே மழை விட்டு விட்டு இருக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு கடற்கரையோரங்கள் மேலும் வடக்குள்ள மாகாணங்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கும் மழை ஜனவரி இரண்டாம் தேதி வரை தொடர்ந்து மழை விட்டு விட்டு பகலானாலும் சரி இரவானாலும் சரி மகள் மழை தொடர்ந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் முப்பதாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி. ஜனவரி ஒன்றாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ட ஜனவரி இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக மழை வட மாகாணங்களுக்கு மழை விலகி தெற்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மழை டிசம்பர் இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு பிறகு மழை விலகி தெற்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் மன்னிக்கணும் ஜனவரி இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு பிறகு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மழை விலகி அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி மூன்றாம் தேதியும் தெற்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் திரிகோணமலை தெற்கு பகுதி, தம்புள்ளை, தம்புள்ளை தெற்கு, மேலும் சிலாபம், சிலாபம் தெற்கு பகுதி உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி மூன்றாம் தேதியும் ஜனவரி நான்காம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு ஜனவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜனவரி ஏழாம் தேதிக்கு பிறகு இலங்கையில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை இலங்கையில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கிடைக்க இருக்கிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடலில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து காற்றின் வேகம் வங்கக்கடலில் வங்கக்கடலில் சீராக இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.